ராஜேஷ் ரொம்ப அழகா இருக்காருன்னுட்டு ரொம்ப ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டா கீர்த்தி. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ராஜேஷ வீட்டுக்கு வெளியே விடுறதே இல்ல. அவர் எங்க போனாலும் வீட்டுக்கு உடனே வர சொல்லி டார்ச்சர் பண்ணுவா. அவரும் அதனால வீட்டுக்குள்ளே இருப்பாரு. இதெல்லாம் பார்த்த ராஜேஷோட அம்மா கௌசல்யா, இப்படி பையன் வீட்லயே வேலைக்கு போகாம உட்காந்துட்டு இருந்தா சம்பாத்தியம் எப்படி உண்டாகும்னு யோசிச்சாங்க. ஏன்னா கௌசல்யா கணவர் ராமையா கூட எந்த வேலையும் செய்யறதில்ல. கௌசல்யா சம்பாதிக்கிறதுல அவங்க குடும்பம் நடக்குது. கௌசல்யா அவங்க வீட்டுக்கு வாசல்ல சாயந்தரம் ஆனா ஒரு சிக்கன் பக்கோடா கடை நடத்திட்டு இருந்தாங்க. ஒரு நாளைக்கு கௌசல்யாக்கு கோவம் வந்து, நான் கஷ்டப்பட்டு ஒருத்தியா சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கேன், நீங்கெல்லாம் வீட்டுல உட்காந்து நிம்மதியா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஆ, ஆனா கேட்டா நான் இதை சாதிச்சிருவேன், அதை சாதிச்சிருவேன், இதை வாங்கிடுவேன், அதை வாங்கிடுவேன்னு கதையை மட்டும் அளக்குங்க. ஆனா ஒன்னும் காணும்.
ஆ, உனக்கு ஒரு காலம் வந்தா எங்களுக்கும் நல்ல காலம் வரும். ஏதோ இப்ப எனக்கு நேரங்கிற சரியில்லை, அதனால சம்பாதிக்க முடியல. அதனால நீ சம்பாதிக்கிறதுல வீடு நடக்குது. ஆனா நீ நினைச்சுக்கிட்டியா ஏதோ நீ சம்பாதிக்கிறதுனால தான் வீடெல்லாம் நடக்குதுன்னுட்டு? ஏதோ ஓரளவுக்குதான். நானும் என் பையனும் பட்டணத்துக்கு போய் சம்பாதிக்க ஆரம்பிச்சோன்னு நினைச்சுக்கோ, அவ்வளவுதான். நீ எங்களோட நூறு பர்சன்ட் உழைப்புல ஒரு பர்சன்ட் அளவுக்கு கூட வர முடியாது. எங்களுக்கும் நல்ல காலம் பிறந்து நாங்களும் பெரிய ஆளாகி சம்பாதிக்கிற காலம் சீக்கிரம் வரும். நானும் கீர்த்தி கிட்ட இதுதான்ப்பா சொல்லுவேன் எப்பயும். கீர்த்தி, இங்க போகாத அங்க போகாத வேலைக்கே போகாதன்னு சொல்லி வீட்லயே உட்கார வச்சா. இப்ப என்னடானா, என்னங்க நீங்க வீட்லயே இருக்கீங்க, சம்பாதித்தே காணும் சம்பாத்தியத்தை காணுமேன்னு திட்டுறா. கல்யாணம் ஆன புதுசுல நான் வேலைக்கு போனா நான் இவ்ளோ அழகா இருக்கேன், எங்க கருத்து போயிடுவேனோன்னு வீட்லயே உட்கார வச்சா. திடீர்னு வேலைக்கு போக சொன்னா எப்படிப்பா?
வீட்டுல இருக்கிறவங்க வேலைக்கு போனாதாண்டா அந்த வீட்டுக்கு பெருமை மதிப்பு எல்லாம். நீங்க வீட்டுல உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா யாரும் மதிக்க மாட்டாங்கடா, யாரா இருந்தாலும் திட்டுவாங்க. ஏங்க நீங்க இங்கேயே இருந்து ஏதாவது வேலைக்கு போனா நான் என்னங்க சொல்ல போறேன்? ஆனா நீங்க நான் பஸ்ல போறேன், ட்ரெயின்ல போறேன், பட்டணத்துக்கு போறேன்னுட்டு அலைச்சல தான் சொல்றீங்க. ஆனா எனக்கு ஒண்ணும் புரியல, இங்க சம்பாதிக்க முடியாததா அங்க போய் என்ன சம்பாதிக்க போறீங்கன்னு.
ஆ, நீங்க இப்படியே பேசிக்கிட்டு இருங்க, பாத்துக்கிட்டே இருங்க. ஒரு நாள் நாங்க பட்டணத்துக்கு போய் நிறைய பணம் சம்பாரிச்சு வீடையே சூப்பர் ஆக்குறோமா இல்லையான்னு. நான் போன் வந்ததும் பட்டணத்துக்கு கிளம்பி போலான்னு இருந்தேம்மா. அந்த போனுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நான் மட்டும் போன் வந்து பட்டணத்துக்கு போயிட்டேன்னு வச்சுக்கோங்க, வீட்டுல இருக்க நீங்க எல்லாரும் தான் ரொம்ப அவஸ்தைப்படுவீங்க.
அ வீட்டுல ஒன்னும் வேலை செய்யறது கிடையாதான், ஒன்னும் பண்றது கிடையாதான், வெளியே மட்டும் போய் வேலை பார்ப்பாங்களா இவங்க? எங்க ஊருக்கு போனாலும் வீடு தான் எல்லாருக்கும். அதுக்கப்புறமா கீர்த்தியோ கௌசல்யாவோ சிக்கன் பக்கோடா வியாபாரத்தை பார்க்க போனாங்க. கொஞ்ச நாட்கள் போச்சு. ரெண்டு ஜென்ஸும் பட்டணத்துக்கு போய் ஏதாவது பண்றோன்னுட்டு கிளம்புனாங்க. ஆனா கௌசல்யாவோட சிக்கன் கடை வியாபாரத்துக்கு எதிர்த்தாப்லே இன்னொருத்தவங்களும் அதே மாதிரி வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. இன்னும் நிறைய பேர் அதே மாதிரி போட்டிக்குன்னே ஆரம்பிச்சாங்க. இதனால கௌசல்யா கடையில வருமானம் குறைஞ்சுது.
இதனால ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க மாமியாரும் மருமகளும். அடுத்த நாளைக்கே சிக்கன் பக்கோடா வண்டி வச்சு மாமியாரும் மருமகளும் இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அத்தா, என் கணவரும் உங்க கணவரும் பட்டணத்துக்கு போய் ஒரு வாரம் ஆகுது. பாத்தீங்களா அத்தா எப்படி இருக்கோ ஏது இருக்கோன்னு ஒரு ஃபோன் கால் கூட பண்ணல. என் பையன் சிண்டு அம்மா அப்பா எப்ப வருவாரு அப்பா எப்ப வருவாருன்னு கேட்டுக்கிட்டே இருக்கான். நான் வந்துருவாரு கண்ணான்னு சொல்லி தூங்க வச்சுட்டு இருக்கேன். ஆமா கீர்த்தி, என்கிட்ட கூட சிண்டு வந்து பாட்டி தாத்தா எப்ப வருவாரு அப்பா எப்ப வருவாருன்னு ஆசையா கேட்டுக்கிட்டு இருந்தான். வந்துருவாருன்னு சொல்லியிருக்கேன். அவங்க அங்க போய் ஒரு வாரம் ஆகுது. சாப்பிட்டாங்களோ தூங்குனாங்களோ இல்ல வேலை கிடைச்சதா என்னன்னு கூட நமக்கு தெரியல பாரு. ஒரு ஃபோன் கால் பண்ணி சொன்னா என்ன குறைஞ்சிட்டு போயிடுவாங்களாம் இவங்களாம். பாவம் தான் அவங்களும், என்ன பண்றது? அத்தை, நம்மளோட வியாபாரமும் குறைஞ்சுக்கிட்டே வருதுதா. சாயந்தரம் ஆனா எல்லாரும் வரத்துக்கு கஷ்டப்படுறாங்க. இப்பதான் அங்கங்க நம்ம கடையை பார்த்து வீட்டுக்கு பக்கத்துலயே ஆரம்பிச்சுட்டாங்களே, அங்க போய் வாங்கிக்கிறாங்க தெரியுமா? ஆமா, அது என்னவோ கரெக்ட் தான். நம்ம தான் முதல்ல ஆரம்பிச்சோம். ஆனா பாரு, இப்போ எல்லாரும் நம்மள பார்த்து ஆரம்பிச்சு அவங்க முன்னேறிக்கிட்டாங்க. இதனால நமக்கு தான் வியாபாரம் அடி வாங்குச்சு. ஏந்தா பேசாம நான் ஒரு ஐடியா ஒன்று சொல்றேன். சிக்கன் பக்கோடாக்கு பதிலா சிக்கன் கறி வியாபாரம் பண்ணலாமா? சாயந்தரம் எல்லாரும் வீட்டுக்கு போய் சமைக்க கஷ்டப்படுவாங்க. நம்ம சிக்கன் கறி வியாபாரம் பண்ணா என்னவோ நிறைய பேர் வாங்குவாங்கன்னு தோங்குது. அது மட்டும் இல்லாம கொஞ்சம் கம்மியான விலைக்கே விற்போம். காலையிலயும் இந்த வியாபாரம் பண்ணோம்னா ஆஃபீஸ்க்கு போறவங்க அப்புறம் படிக்க போறவங்க எல்லாம் சமைச்சு அந்த குழம்பெல்லாம் பண்ணிட்டு போக கஷ்டப்படுவாங்க. நம்ம கிட்ட வாங்கிட்டு போயிட்டு அவங்க சாப்பிடுவாங்கல்ல. சாயந்தரமும் வியாபாரம் பண்ணோம்னா ஆஃபீஸ்லேருந்து வரவங்க வீட்டுக்கு போய் நான்வெஜ் சமைக்க கஷ்டமா இருக்கும். நம்ம கிட்ட சிக்கன் கறி வாங்கிட்டு போவாங்க அத்தை. ஆ, நீ சொல்றது கூட நல்லா தான் இருக்கு கீர்த்தி இந்த ஐடியா. சரி, நீ சொன்னதையே செஞ்சு பார்ப்போம். சிக்கன் கறியை தான் செஞ்சு பார்த்து வித்து பார்ப்போமே. சிக்கன் ஐட்டத்திலே நிறையவும் பண்ண ட்ரை பண்ணுவோம் அப்படின்னுட்டு மாமியாரும் மருமகளும் சேர்ந்து சிக்கன் பக்கோடா வியாபாரத்துக்கு பதிலா அடுத்த நாளே அவங்களோட சிக்கன் கறி வியாபாரம்னுட்டு போட்டு போர்டெல்லாம் போட்டு ஆரம்பிச்சாங்க. சாயந்தரம் ஆனதும் காலையிலயும் சரி அவங்க சிக்கன் கறியை விற்கணும்னுட்டு தீர்மானமா இருந்தாங்க. இதெல்லாம் பார்த்து ஜனங்க கொஞ்சம் வந்து வாங்கவும் ஆரம்பிச்சாங்க அவங்க கடையில. ஒரு நாள் வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கும் போது கீர்த்தி, வாங்க சார் வாங்க மேடம், சூப்பரான சிக்கன் கறி. ஆபீஸ் போறீங்களா? சமைக்க டைம் இல்லையா? காலையிலே சிக்கன் கறி வாங்கிட்டு போங்க. அதே மாதிரி ஆபீஸ்ல இருந்து வந்ததும் சமைக்க டைம் இல்லையா? அப்ப எங்க கடையில சிக்கன் கறி வாங்குங்க. நேரம் இல்லாதவங்க எல்லாரும் சூப்பரான சிக்கன் கறியை சாப்பிடுங்க அப்படின்னு கௌசல்யாவும் கீர்த்தியும் சிக்கன் கறி வியாபாரத்துல ரொம்பவும் பிஸியா இருந்தாங்க. நாளுக்கு நாள் அவங்களுக்கு வியாபாரத்தை பார்க்கவே கரெக்டா இருந்தது. தினமும் அதுக்கு தேவையான மல்லிகை சாமான் அப்புறம் வீடு நடத்துறதுன்னு கரெக்டா இருந்தாங்க. ஆனா இன்னொரு பக்கத்துல பட்டணத்துக்கு போன கௌசல்யா கீர்த்தியோட கணவர் வரவே இல்லை. அவங்க என்ன ஆனாங்கன்னு தெரியல. ஒரு நாளைக்கு ராஜேஷ் ரகுராம பட்டணத்துக்கு அனுப்பின பாலு தெரிஞ்சாரு. உடனே கீர்த்தியும் கௌசல்யாவும் அவர்கிட்ட போய் அவங்க கணவர்களை பத்தி கேட்கணும்னுட்டு போனாங்க.
என்ன பாலு ஐயா, எப்படி இருக்கீங்க? என் கணவரும் என் பையனும் பட்டணத்துக்கு அனுப்பி வச்சீங்க. ஒரு ஃபோன் கால் கூட இல்லைங்க. எவ்வளோ மாசம் ஆகுது ரெண்டு பேரும் போய். எப்படி இருக்கும் ஏது இருக்கும், என் பேர பையன் எப்படி இருக்கான்னு கூட கேட்கறது இல்லை தெரியுங்களா? நீங்க தான் எப்படியாவது அவங்கள திரும்ப இங்க கொண்டு வரணும் ஐயா.
ஆமாடி, உங்க கணவரும் உங்களோட பையனும் வேலை இல்லாம அங்க சும்மா தான் இருக்காங்க. நீங்க கொடுத்து விட்ட காசுல தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் வேலை தேடி பார்த்தாங்க. அது மட்டும் இல்ல, இவங்களுக்கு வேலை செஞ்சே பழக்கம் இல்லாததுனால கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
ஐயோ, வேலை கிடைக்கலன்னா திரும்ப வீட்டுக்கு வந்திருக்கலாம்ல. அங்கேயே இருந்தா என்ன பண்ண போறாங்க இவங்க?
அதான் அவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்காங்கல்ல, பெரிய ஆளாகி திரும்ப வருவோன்னுட்டு. அந்த வாக்க காப்பாத்தாம வீட்டுக்கு வந்தா முகத்தை எங்க வச்சுப்பாங்கன்ற கவலை தான் அவங்க ரெண்டு பேருக்குமே.
பாலு ஐயா, உடனே என் கணவருக்கு ஃபோன் பண்ணி கொடுங்க, நான் பேசுறேன் அவர்கிட்ட. உடனே பாலு ஐயாவும் ஃபோன் பண்ணி ஃபோனை கௌசல்யா கிட்ட கொடுத்தாங்க. என்னங்க, முதல்ல நீங்களும் என் பையனும் கிளம்பி வீட்டுக்கு வர வழியை பாருங்க. எங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும். நாங்க உங்களை ஒன்னும் சொல்ல மாட்டோம். எங்களுக்காக பயந்துகிட்டு வரவாம இருக்காதீங்க. கிளம்பி வாங்க ரெண்டு பேரும். அடுத்த நாளே ராஜேஷும் ரகுராமும் கிளம்பி வீட்டுக்கு வந்தாங்க. பாக்கறதுக்கு தாடியெல்லாம் வளர்த்துக்கிட்டு கிழிஞ்ச ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு பிச்சைக்காரங்க மாதிரி இருந்தாங்க. அப்ப கௌசல்யா அம்மா, என்னங்க நீங்க, நீங்களும் என் பையனும் இப்படி வந்திருக்கீங்க பட்டணத்துல இருந்து. ரெண்டு பேரும் நல்ல வேலைக்கு போறோம் சம்பாதிக்கிறோம்னு சொல்லிட்டு போனீங்க. கிடைக்கலன்னா திரும்ப வந்திருக்கலாம்ல. இந்த நிலைமையிலையா வருவீங்க? கிழிஞ்ச ட்ரெஸ் தாடியோட சாப்பிடாதவங்க மாதிரி இருக்கீங்க.
பட்டணத்துக்கு போய் இதை சாதிக்கணும் அதை சாதிக்கணும் என்னென்னவோ பண்ணணும்ன்ற கனவுகளோடையும் ஆசைகளோடையும் தான் நானும் இவனும் போனோம். ஆனா அங்க எல்லாத்துக்கும் செலவு ஜாஸ்தியா இருக்கு. நம்ம வீடை விட நம்ம ஊரை விட அதிகமா தான் இருக்கு. அதனால எங்களால எதுவும் பண்ண முடியல, வேலையும் தேடிக்கவும் முடியல. ஒரு இடத்துல கூட சரியான வேலை பண்ணல.
என்ன மாமா, என்னங்க நீங்களும் கூட அங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்தீங்கன்னா இங்க வீட்டுக்கு கிளம்பி வந்திருக்கலாம்ல. இங்க பாருங்க, நீங்க இங்க இருந்து கிளம்பி போயிட்டீங்க. நானும் அத்தையும் கூட தான் ரொம்ப கஷ்டப்பட்டோம். நம்மளோட கடைக்கு போட்டியா எத்தனை பேர் இங்க சிக்கன் பக்கோடா வியாபாரம் ஆரம்பிச்சாங்க தெரியுமா? நாங்க என்னென்னவோ மூளையை கசக்கி சிக்கன் கறின்னுட்டு மாத்தினோம். அதுலயும் கொஞ்சம் லாபம் வரத்துக்கு கஷ்டப்பட்டோம். குழந்தைய பார்த்துக்கிட்டோம், எல்லாத்தையும் வீடு எல்லாத்தையும் நிர்வாகம் பண்ணணும். கஷ்டம் எந்த இடத்துலலாம் இல்ல. சமாளிக்கிற திறமைய நம்ம தான் வளர்த்துக்கணுங்க. அதுக்காக நீங்க அங்கேயே இருந்ததுதான் கோவம் வருது. கிளம்பி வந்திருந்தா இங்க எல்லாரும் சேர்ந்து செஞ்சிருக்கலாம்ல. அன்னில இருந்து ரகுராமும் ராஜேஷும் அவங்க கிட்ட வியாபாரத்தை கத்துக்கிட்டு அவங்க ஊர்லயே அவங்க கடையில இருந்து ரொம்ப தள்ளி அவங்களும் தனியா ஒரு சிக்கன் கறி வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா கௌசல்யாவும் அவங்க கணவரும் நடந்து வந்துகிட்டு இருந்தாங்க.
எதனாலனா அவங்க பெரிய பையன் ராஜேஷ்க்கு ஒரு வழியா கல்யாணம் ஆயிடுச்சு. ரொம்ப வருஷமா பொண்ணு பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா எந்த பொண்ணுமே அவனுக்கு அமையவே இல்லை. அதுக்கப்புறமா கிராமத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு ராஜேஷ்க்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. குடும்பம் மொத்தமா எப்படியோ பெரிய பையன் ராஜேஷ்க்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்ற சந்தோஷத்துல இருந்தாங்க. அதை கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. மருமகளும் வீட்டுக்கு வந்துட்டா. அப்ப இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாங்க. அப்பப்பா, இந்த ராஜேஷ்க்கு எத்தனை பொண்ணை பார்த்தோங்க, ஒரு பொண்ணு கூட அவனுக்கு அமையவே இல்லை. நல்ல வேலைங்க, இந்த பொண்ணு கிடைச்சதும் சந்தோஷமா இருக்கு. இப்பதான் நிம்மதியா இருக்குங்க மனசுக்கு.
எதுக்கு நீ தேவையில்லாம அவனுக்கு பயந்துகிட்டு இருந்த? நம்ம பையனுக்கு என்ன குறைச்சல் சொல்லு?
ஏங்க, நம்ம பையனுக்கு எந்த குறையும் இல்லைங்க. ஆனா அவன் போட்டானே கண்டிஷன், எப்படிப்பட்ட பொண்ணு வேணும்னு, அதை நினைச்சுதாங்க பயந்து போயிருந்தேன். அப்பப்பப்பா, என்னெல்லாம் போட்டான் அவங்க பையன். பொண்ணு அதிகமா படிச்சிருக்க கூடாது, அழகா இருக்கணும், அப்புறம் பெரியவங்க நான் மரியாதை கொடுக்கணும், வீட்டு வேலை எல்லாம் செய்யணும், எதுக்கும் எதிர்த்து பேசக்கூடாது, என்ன சொல்றோமோ கேட்டு நடந்துக்கணும். இதுக்கெல்லாம் எப்படி ஒரு பொண்ணு கிடைப்பாளோன்னு நினைச்சேன். நல்ல வேளை கீர்த்தி கிடைச்சா. கீர்த்தி கிராமத்து பொண்ணு. ஆனா என்னதான் அவ பார்க்க கிராமத்து பொண்ணு மாதிரி இல்லைனாலும் அவங்க அம்மா சொன்னாங்க எல்லா வேலையும் செய்வான்னுட்டு. நம்மளும் பார்க்கணும் எந்த அளவுக்கு வேலை செய்யறான்னு. என் ஃப்ரெண்டு சுஜாதாக்கு எப்பயும் எனக்கு எப்படி மருமக அமைவான் தான் இருக்கும். எப்படிப்பட்ட மருமக மீது என்ன எப்படி குத்தி காட்டலான்னு அவ காத்துக்கிட்டே இருப்பா. முதல்ல அவளுக்கு நான் கீர்த்தியை காட்டணும். கீர்த்தி நல்ல மருமகன்னுட்டு அவளுக்கு புரிய வச்சாதான் நம்மள எதுவும் இனி எதுவும் சொல்ல மாட்டாங்க. அவ பேச்சா பேசுறா நம்ம கிட்டலாம்
எதுக்கு கௌசல்யா தேவையில்லாம நீ டென்ஷன் ஆக்கிட்டு இருக்க? கீர்த்தி இப்பதான் வந்திருக்கா பாரு, நம்ம குடும்பத்துக்கு நல்ல பேர் எடுத்து கொடுப்பா, நல்லாவும் வேலை செய்வா. இப்பதானே வந்திருக்கா, பாப்போம் போக போக என்ன நடக்குதுன்னுட்டு.
அப்படின்னுட்டு கீர்த்திக்கும் வேலை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க கௌசல்யா. கீர்த்தியும் கௌசல்யா அம்மா சொல்ற எல்லா வேலையும் கடகடன்னு பண்ணிடுவா. அப்படியே நாட்கள் போச்சு. கீர்த்தியும் ராஜேஷும் கூட நல்லா பேச ஆரம்பிச்சாங்க. ராஜேஷ்க்கு கீர்த்தி அடங்கி போறதும் கொஞ்சம் நிம்மதியா இருந்தது. ஒரு நாளைக்கு மாவு பிசைய சொல்லி கௌசல்யா அம்மா கீர்த்தி கிட்ட சொன்னாங்க. என்னத்த இவ்ளோ பெருசா கொண்டு வந்து வச்சிருக்கீங்க? இதை வச்சு வீட்ல என்ன பண்ணிட்டு இருந்தீங்க இவ்வளோ நாள்? அதுவாமா, வீட்ல இருக்க மாவு எல்லாம் காலியாச்சு. சப்பாத்தி போடலான்னு மாவு பிசைய சொல்லலான்னு வந்தேன். பார்த்தா மாவு இல்லை. அதான் இதுலயே நம்ம மாவை அரைச்சு வச்சுட்டோம்னா ஆஃபீஸ் போயிட்டு வரவங்களுக்கு நம்ம மாவு பிசைஞ்சு சப்பாத்தியோ ஏதாவது போட்டு கொடுக்கலாம் சுட சுடன்னு. அப்படிங்களா அத்தை? சரி, இதுல எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுங்க, கடுகடுன்னு நான் பண்ணி கொடுத்துட்றேன். அப்புறம் அத்தை, இவ்வளோ பெருசாக எடுத்துட்டு வந்து வீட்டில் வச்சோன்னா வீட்டில் இருக்க இடம் தான் அடையும். பேசாம இதை வெளியே கொண்டு போய் வச்சு அங்கே மாவு அரைக்கலாம். ஏன்னா மாவெல்லாம் உள்ளே பறந்துரும் பாருங்க. இப்போ வேற வெயிலும் மழையும் மாற்றி மாற்றி வருது. இதில் எல்லாத்தையும் உள்ளே பண்ணோன்னா நமக்கு தான் வேலை ஜாஸ்தியாக இருக்கும். வெளியே வச்சு பண்ணிக்கலாம் அத்தை, வேலையும் சக்குன்னு முடியும் நமக்கு. அதுக்கு இல்லை கீர்த்தி, வெளியே வச்சு பண்ணா எல்லார் கண்ணும் நம்ம மேலதான் இருக்கும். அது எதுக்குமா?
ஐயோ அத்தை, அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க, நம்ம பயந்துட்டுலாம் நம்ம இருக்க முடியாது. நமக்கு வேலை ஆகணும்னா நம்ம செஞ்சுதான் ஆகணும் அத்தை. நான் என்ன சொல்றேன், அங்கேயே உட்காந்து பண்ணலாம். பார்த்தா பார்த்துட்டு போறாங்க, நம்ம வேலை முடியுதா அதுதான் முக்கியம். அவங்க எல்லாருக்காக நம்ம ஏன் மாத்திக்கணும்? நமக்கு தானே இங்க உட்காந்து பண்றது சிரமமா இருக்கு. நம்ம சௌரியத்தை பார்த்துப்போம். சரிம்மா, உன் இஷ்டம், உனக்கு என்ன பிடிக்குதோ அதையே பண்ணு அப்படின்னுட்டு சொல்லிட்டு கௌசல்யா அங்கிருந்து போயிட்டாங்க. வெளியே உட்காந்து பண்ணிட்டு இருந்தா கௌசல்யாவும் மருமகளும். அப்ப அவ ஃப்ரெண்ட் சுஜாதா அங்க வந்தா. என்ன கௌசல்யா, நீங்க உங்க வீட்ல இருந்து வெளியே உட்காந்து எல்லா சமையலும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. மருமக வீட்ல இருந்து வெளியே கொண்டு வந்துட்டாளா எல்லாத்தையும்? உன் மருமக கிராமத்து மருமகன்னுட்டு எல்லார்கிட்டயும் கூட்டிட்டு வந்து காட்டுறியா? இப்படி வீட்டுக்கு வெளியே உட்காந்து சமைப்பீங்க? நீங்க இப்படி சமைக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட உடன்பாடே இல்ல. புதுசா வந்த மருமகளை இப்படி எல்லாம் கஷ்டப்படுத்தி வேலை வாங்குவ கௌசல்யா நீனு. என்ன சுஜாதா, நீ பாட்டுக்கு ஏதோ சொல்லிக்கிட்டே போற. ஏன் மருமக கிட்ட என்ன வேலை சொல்லணும்னு எனக்கு தெரியாது? அவ மருமக இல்ல, பொண்ணு மாதிரி தான் நான் பாத்துக்கிறேன். ஆ, உனக்கு மருமக வரும்போது நீ எப்படி அவளை வேலை வாங்க போற பாத்துக்க போறேன்னு நான் கண்ணால பார்க்க தானே போறேன். ஆ, நான் ஒன்னும் உன்ன மாதிரிலாம் என் மருமகளை வேலை வாங்க மாட்டேன். ஆ, உன்ன மாதிரி ஹாயா சேர்ல உட்காந்துக்கிட்டு மருமக சமைக்கிறத ஆக்கி போடுறத சாப்பிடுவேன்னு நினைச்சியா? என் மருமகளை சொந்த பொண்ணு மாதிரி பாத்துப்பேன். எப்ப பார்த்தாலும் என் குடும்பத்தையும் என்ன பத்தியும் குறை சொல்லலைன்னா உனக்கு தூக்கம் வராதே. நான் மட்டும் என்ன என் மருமகளை பேய் மாதிரியா பாத்துக்கிறேன்? என் மருமகளை நானும் பொண்ணு மாதிரிதான் பாத்துக்கிறேன். உனக்கு இங்க வேலை செய்யறது நாங்க ஏதோ கொடுமைப்படுத்துற மாதிரி தோணுதா? நீ கூட தான் நல்லா வேலை வாங்குவ உன் மருமக வந்தா. ஆ, பெருசா எங்களை சொல்லிட்ட. எப்ப பார்த்தாலும் என் குடும்பம் என்ன பண்ணுதுன்னு பாக்குறதே உன் வேலையா இருக்கு. அப்படியே நினைக்கிற. நீ எந்த கெட்ட வழியிலையும் போயிடக்கூடாது, நல்ல வழியில போகணும் தான் உனக்கு கண் காணிச்சுக்கிட்டே இருக்க. அப்பப்பப்பா, உனக்கு ஒரு பெரிய கும்பிடுமா. உன் கூட வாக்குவாதம் பண்ற அளவுக்கு எனக்கு நேரம் இல்ல, நிறைய வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கௌசல்யா அங்கிருந்து போயிட்டாங்க. கீர்த்தியும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டுக்குள்ள போய் எல்லாத்தையும் ரெஸ்ட் எடுக்கலான்னு போனா. அப்ப கௌசல்யா அவளோட ரூம்க்கு வந்தாங்க. அம்மாடி, என் ஃப்ரெண்டு சுஜாதா வந்தால அவ குணமே அப்படிதான். நம்ம குடும்பம் என்ன பண்ணுது ஏது பண்றதுன்னு பாக்குறது தான் அவளுக்கு வேலையே. அவ சொன்னதை பெருசா எடுத்துக்காதம்மா. நான் உன்னை எதுவும் பண்ணலன்னு நினைக்கிறேன். உன்னை பொண்ணு மாதிரி தானே பாத்துக்கிறேன். இந்த வேலை பண்ணா நல்லது. ஐயோ அத்தை, நான் அந்த மாதிரிலாம் எதுவும் தப்பா நினைக்கல. நீங்க, அவரு, அப்புறம் மாமா எல்லாரும் என்ன உங்க பொண்ணு மாதிரி தான் பாத்துக்கிறீங்க, நல்லா பாத்துக்கிறீங்க. நாலு பேர் ஏதாவது பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க, அவங்க சொல்றதுக்கெல்லாம் பயப்படக்கூடாது. இவங்க ரெண்டு பேரும் அப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. நாட்கள் போச்சு. சுஜாதா அவங்க பையனுக்கு ஒரு நல்ல பொண்ணை தேடிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ ஒரு நல்ல இடம் ஒன்று வந்தது.
பொண்ணு சிட்டில வளர்ந்த பொண்ணு, பயங்கர மாடர்ன். அவளுக்கு கம்பெனி வச்சு அதுல நிறைய பேருக்கு வேலை சேர்த்து விடணும், வேலை ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணுன்றது ஆசை. ஆனா அவளோட அப்பாவுக்கு உடல்நல சரியில்லாததுனால சீக்கிரமா அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சாங்க. அதனால அவ இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா. பொண்ணு வந்துட்டா மருமக வரப்போறான்ற சந்தோஷத்துல எல்லாருக்கும் ஸ்வீட்ஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க சுஜாதா. அப்ப கௌசல்யா வீட்டுக்கு முன்னாடியும் போய் நின்னாங்க. என்ன சுஜாதா, ரொம்ப சந்தோஷமா இருக்க போல, பையனுக்கு முடிஞ்சிருச்சா என்ன இடம்? ஆமா கௌசல்யா, என் பையனுக்கு நல்ல பெரிய இடத்து பொண்ணு அமைஞ்சிருக்கு தெரியுமா? பொண்ணு பயங்கர மாடர்ன், நல்லா படிச்சிருக்கா, நல்ல திறமையான பொண்ணு. அந்த மாதிரி படிச்ச பொண்ணு இந்த ஊர்லயே யாரும் இல்ல தெரியுமா? ஆஹா, அப்படியா? அவ்வளோ அழகான பொண்ணுன்னு சொல்ற, உன் பேச்செல்லாம் கேட்பாலோ என்னவோ. அப்புறம் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு அவஸ்தையா இருக்க போகுது. பார்த்து இருந்துக்கோ சுஜாதா, சிட்டி பொண்ணுன்ற. ஆ, அவ்வளோ நல்லா படிச்ச பொண்ண யாராவது வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து வீட்டு வேலை வாங்க வைப்பாங்களா என்ன? அவ வீட்டுல இருந்தா மட்டும் போதும், என் மருமகளுக்கு எல்லா வேலையும் நான் தான் செய்ய போறேன். அப்படியே நாட்கள் போச்சு. கல்யாணமாகி சுஜாதா அவங்களோட மருமக ரவலிய அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. ரவலி தினமும் இது சரியில்லை அது சரியில்லை, இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருப்பா அவங்க அத்தை கிட்ட. ஒரு நாளைக்கு ரவலி அவங்க அத்தை கிட்ட இப்படி சொன்னா, அத்தை இங்க பாருங்க, சமையல் எல்லாம் வீட்டுக்கு வெளியே கொண்டு போய் பண்ணுங்க. இப்படி ஸ்டவ்வை வீட்லயே வச்சு சமைச்சிங்கன்னா எனக்கு காத்து வரல, ரொம்ப வேர்க்குது. ஏசியாவது போடலான்னு பார்த்தா உங்க வீட்ல ஏசி கூட இல்ல, எப்படி நான் இங்க இருக்கிறது? இப்படி தினமும் ரவலியோட டார்ச்சர் தாங்க முடியாம வீட்டுக்கு வெளியே சமைக்க ஆரம்பிச்சாங்க சுஜாதா. கொஞ்ச நாட்கள் போனதுக்கு அப்புறமா ரவலி ரமேஷ் கிட்ட அவளோட ஆசை ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும்னு சொன்னா. அதனால எல்லாரும் கிளம்பி பட்டணத்துக்கு போயிட்டாங்க. ரமேஷும் ரவலியும் சேர்ந்து அவ ஆசைப்பட்ட மாதிரியே ஒரு கம்பெனி ஒன்று ஆரம்பிச்சாங்க. ஆஃபீஸ் வேலை ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சாங்க. ஆனா வீட்டு வேலை எல்லாம் சுஜாதா அம்மா தான் செஞ்சாங்க. மொத்த வீட்டு வேலையும் அவங்களால ஒருத்தரா செய்ய முடியல. அவங்களுக்கும் வயசாகுது இல்லையா, சுத்தி புத்தி பேசுறதுக்கு எந்த ஃப்ரெண்ட்ஸும் இல்ல அவங்களுக்கு. எல்லாரையும் ஒரு தடவை எட்டு பார்த்துட்டு வந்துடலான்னு ஊருக்கு வந்தாங்க சுஜாதா. அவளை பார்க்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க அங்க. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? அப்பப்பா உங்களெல்லாம் பார்த்து எவ்வளோ நாள் ஆகுது. ஊரை பார்த்து உங்களை பார்த்து நல்லா இருக்கீங்கல்ல? நான் உங்க எல்லாரையும் நினைச்சுக்கிட்டே இருப்பேன். எல்லாரும் நல்லா விசாரிச்சுட்டு அங்கிருந்து கிளம்பி அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆனா கௌசல்யா அம்மா மட்டும் சுஜாதாவை அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போய் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எல்லா வேலையும் சுஜாதா பண்றத தெரிய வந்தது அவங்களுக்கு. ஆ, நான் அப்பவே படிச்சு படிச்சு சொன்னேன், அழகான பொண்ணு வசதியான பொண்ணு உன்னதான் நல்லா வேலை வாங்க போறான்னுட்டு. ஆனா நீ எங்க கேட்ட? பெரிய இடத்து சம்பந்தம், அழகா இருக்கா படிச்சிருக்கான்னு ஆடுன. இப்ப பாரு, அவ உன்னை எங்க பாத்துக்கிறா சொல்லு? ஆ, அவ பண்ற வேலை நல்லதுதான், எல்லாருக்கும் வேலை கொடுக்கணும்னு நினைக்கிறா. ஆனா அதே நேரத்துல வீட்டையும் பாத்துக்கணும். சரி சரி விடு, கொஞ்ச நாள் போனா எல்லாம் சரியாயிடும். நீ நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காத, புரிஞ்சுதா?
கௌசல்யா அம்மா சுஜாதா கிட்ட வீட்டுக்கு பேசாம ஒரு ஆளை போட்டு வேலை பார்க்கறதுக்குன்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன மாதிரியே சுஜாதா அம்மாவும் செஞ்சாங்க. அதுக்கப்புறமா அவங்க கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருந்தாங்க. கௌசல்யாக்கு நன்றி சொன்னாங்க.